Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். வாருங்கள் வளர்வோம். சோதிட ஆய்வு கூட்டம் அதாவது பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு வாழ்க வளமுடன். நன்றி. லக்கணத்தில் லக்கணாதிபதியே இருந்தால் என்ன பலன் அப்படின்னு ஒரு சோதிட கருத்து. லக்கணத்தில் அதாவது காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் வந்து தனுசாக இருக்குது. தனுசில் வந்து லக்கணாதிபதி குரு ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ லக்னாதிபதி குரு ஆட்சி பெற்றிருக்கும் போது என்ன பலன் அப்படின்னு கேட்டால் சந்தோஷம் பிரியமாக இருப்பார். அது லக்னாதிபதி லக்கணத்திலே ஆட்சி பெற்றால் காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். அப்போ எப்படின்னா சந்தோஷம் பிரியமாக இருப்பார். அக்கம் பக்கம் நல்லா ஒரு பண்பாக பாசமாக மற்றவங்களும் வந்து குருமாறு மாதிரி மதிப்பாங்க. மற்றவங்க 3ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடம் எல்லாமே 1 5 9 எல்லாமே லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலே ஒரு மதிப்பு மரியாதையோடு தான் அந்த மனிதர் வாழ்வார். அதே நேரத்துக்கு 1 5 9 கூடியிருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த மனிதனுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். குரு லக்னாதிபதி குரு ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ ஆட்சி பெற்றிருக்கும்போது மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. பேரும் புகழும் வாழ்றது, அவர் போனாலே வெளியில் போனால் ஒரு மதிப்பு மரியாதை அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை. சரி, லக்னாதிபதி 2ஆம் இடத்துக்கு போனால், தனுசு லக்னாதிபதி 2ஆம் இடத்துக்கு போனால் நீச்சமாகிறார். அதே நேரத்துக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். கடகத்தில் உச்சமாகிறாரு, மகரத்தில் வந்து நீச்சமாகிறாரு. அப்போ தனுசு லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரி மனைவி பேச்சை கேட்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எப்படி 8ஆம் இடத்துல வந்து குரு நீச்சமாகிறாரு, 7க்கு 2ஆம் இடம். மனைவி சம்பாரித்து கொடுத்து வாழ்க்கை, அந்த வாழ்க்கை பசங்க பிள்ளைக்கு பெற்றாலும் அந்த வாழ்க்கையை வழிநடத்த கொண்டு வர்றது மனைவி தான். அப்போ இவர் யாருங்க? லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் பந்தாவாக சுற்றிட்டு இருப்பார், போவார் வருவார். ஆனால் 2ஆம் இடத்துல போய் நீச்சமாயிராரா, துட்டு சம்பாதிக்க முடியாது. அப்போ எப்படின்னா காலபுருஷனுக்கு அந்த மாதிரி 9ஆம் இடம் போது உல்லாசம் சந்தோஷம் புரியும் அப்படின்னு லக்னாதிபதி எப்படி இருப்பார். 2ஆம் இடத்துல போது நீச்சமாகும் போது துட்டு பணம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கணக்கு. சரி, லக்னாதிபதி 3க்கு போயிட்டார், 2ஆம் இடத்துல தானே நீச்சமாயிட்டார். 3க்கு போனால் என்ன செய்வார் அப்படின்னா 3ஆம் இடங்கிறது தகுதி வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடையே 3ஆம் இடம். அப்போ 3ஆம் இடத்துக்கு வந்து பலன் வேறு மாதிரி வரும். அது எப்படி வேறு மாதிரி வரும்? 3ஆம் இடங்கிறது லக்கணங்கிறது தலை, 2ஆம் இடங்கிறது கண் வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது, 3ஆம் இடங்கிறது கை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு வந்துங்க வானம் பறிக்கிறதுக்கு புருஷன் பொண்டாட்டி பசங்க பிள்ளைங்க தான் வானம் பறிக்க இருப்பாங்க. இன்றைக்கி தான் மிஷின் பறிக்குது. அந்த 3ஆம் இடம்னா என்ன? கையில் தானே மம்முட்டி கொந்தாளம் கோடாலியை வெட்டி தானே அவங்க பறிச்சாங்க, வீடு கட்டினாங்க, எல்லாமே நடந்துருக்கிறாங்க. அதுக்கு பேர் 3ஆம் இடம். சரி, ஒரு மனிதன் வந்து அதாவது ஒரு ஆட்டோ ஓட்டுறார், அவருக்கு என்ன விளங்கும்? ஆட்டோ ஓட்டினா 3ஆம் கை தானே.
தலை, கண்ணு, மூக்கு 3க்கு மேலே எதுவும் ஒர்க் ஆகாது. மூணாம் இடம். ஆட்டோ ஓட்டுறோம் அதே மாதிரி மினி பஸ் ஓட்டுறாரு பாருங்கள். மினி பஸ் ஓட்டுறதுக்கு என்ன இருக்கும்? மூணாம் இடம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதே நேரத்துக்கு எக்ஸ்பிரஸ் ஓட்டுறாரு. இப்போ கோயம்புத்தூர் டு சென்னை ஒரு பஸ் ஓட்டுறாரு. அவருக்கு எந்த இடத்துல வரும்? மூணாம் இடத்துக்கு எந்த வேலையும் இல்லை, லெவலாக போயிட்டு லெவலாக வருவார். மினி பஸ் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாத்துக்கும் மூணாம் இடம் விளங்கும். அப்போ லக்கணம் நல்லா இருந்துச்சு, ரெண்டு கூட நீச்சமாச்சு, மனைவினால் தான் வாழ முடியும் அப்படிங்கும்போது ஒரு கணக்கு. மூணாம் இடங்கிற போது வீரம், வீரியம், தகுரியம் அந்த மனிதனுக்கு அதிகமாக இருக்கும். சரி, சகோதரனோட அன்பு பாசம் எல்லாமே கிடைக்கும். ரெண்டாவது சகோதரியோட அன்பு பாசம் எல்லாமே அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடம் தாய், வண்டி, வாகனம், வீடு, மனைன்னு சொல்லக்கூடாது நாலாம் இடம். அப்போ நாலாம் இடத்துக்கு வந்து அம்மா. அப்போ நாலாம் இடத்துக்கு அம்மா, அதுக்கு நாலாம் இடம் அம்மாயி. அப்போ எப்படின்னா இந்த சாதகரை தனுசு லக்கணாதிபதியை நல்ல அன்பு பாசமோட வந்து அம்மாயி வளர்த்துவாங்க. அம்மா திட்டுவாங்க, பேசுவாங்க. அம்மாயி ஒரு நல்ல முறையில் வளர்த்தி அவரை படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எப்படின்னா இந்த தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வந்து மிதுனமாக வருது. அப்போ மிதுனம் வரும்னா புதன் சம்மந்தப்பட்டதுன்னா அம்மாயி படிக்க வைப்பாங்க, அம்மாயி வீட்டில் வந்து படிப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானம்னா என்ன? இப்போ நம்ம ஒரு நீட்டாக ஒரு சட்டை டவுசர் சட்டை பேண்ட்டு போட்டு போகிறோம். அப்போ நாலாம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ நாலாம் இடம் வந்து கெட்டு போச்சுன்னா அவர் எப்படின்னா பழைய துணியை போடுவார், அதவே கசக்கி தண்ணியில் நினச்சி போடுவார். நாலாம் இடம் கெட்டு போயிட்டா. அதே நாலாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீட்டாக ட்ரெஸ் போடுவார், நீட்டாக பண்ணுவார். இப்போ ஜவுளி கடைக்கே போனாலும் சரி, நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக பார்ப்பார். நாலாம் இடம் நல்லா இருந்தால் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கணும், நல்ல முறையில் போடணும், நல்ல முறையில் வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு எல்லாமே இருக்கும். நாலாம் இடம் கெட்டு போயிட்டால் அம்மாவும் கெட்டு போயிடும், வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதும் கெட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. நாலாம் இடம் நல்லா இருக்கணும், நாலாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் அது அம்மா சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லாயிருக்கும். சுகபோகம் லக்கணா. அப்போ சுகபோகம் நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் இடம் அந்த லக்னாதிபதி 5ல் போய் உட்காந்துட்டார். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை அப்படி சொல்லக்கூடாது. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், புத்திரன் சொல்லக்கூடாது. குலதெய்வம், குழந்தைகள், குழந்தைக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த மனுஷன் அந்த அஞ்சாம் இடம் நல்லா லக்னாதிபதி 5க்கு போய் அஞ்சாம் இடம் நல்லா இருந்தவன் என்ன செய்வார்? குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கொருக்க போவார். பௌர்ணமி என்ன குலதெய்வம் அம்மா, அதாவது பௌர்ணமி அப்போ வந்து தாய், அதாவது பெண் தெய்வம் கோயிலுக்கு போவார். அதே அமாவாசை அன்னைக்கு ஆண் தெய்வம் கோயிலுக்கு அவர் வழிபாடு வைக்க போவார். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு தொடர்ந்து போக குலதெய்வத்தோட அனுக்கிரகம் பெறணுங்கிற ஆசைகள்லாம் அவருக்கு நிறையா இருக்கும். அதே நேரத்துக்கு அஞ்சாம் இடம் குழந்தைகள். அப்போ ஃபஸ்ட்டு குழந்தைங்கிறது அஞ்சாம் இடம், அதுக்கு ரெண்டாவது குழந்தைங்கிறது ஏழாம் இடமா வந்துடும். அப்போ அந்த ஃபஸ்ட்டு குழந்தைகளோட பாசம் பற்று எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரெண்டாம் குழந்தைங்கிறது போது நண்பர் கூட்டாளி மாதிரி தான், நண்பர் மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுவாங்க. அதுக்கு ரெண்டாம் குழந்தையாக வரும்போது அவங்ககிட்ட பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரி பழகு, ஃப்ரெண்டு மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே நேரத்துக்கு ஃபஸ்ட்டு குழந்தைங்க மேலே பாசம் பற்று அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே நேரத்துக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடாது. ஒரு வகையில் 5 கூடவே 3 6 8 12 போய் சேர்ந்தாலும், அப்போ 5 கூடையும் கெட்டிருந்தாலும், அதாவது வக்கரமாக இருந்தாலோ நீச்சமாக இருந்தாலோ குழந்தைங்க மேலே பாசம் இருக்காது. குலதெய்வம் கோயிலுக்கு அவர் போகவே மாட்டாருங்க. குலதெய்வம் கோயிலுக்கு அவர் கண் போக மாட்டார். குலதெய்வம் கோயிலுக்கு போனாலுமே அவருக்கு பிரச்சனை சிக்கல் தான் வரும், நல்லதே நடக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே நேரத்துக்கு 6ஆம் இடங்கிறது நோய் கடன் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடாது. 6ஆம் இடம் சொல்லக்கூடாது. எப்படின்னா நோய் கடன் எதிரினா 6ஆம் இடம் நல்லா இருந்தால் உத்தியோகம் வேலை அடிமை தொழில் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும். அதோ பதவி உயர்வு ஒரு இடத்துல சம்பளத்துக்கே போனாலும் சரி, 6 கூடவே நல்லா இருந்தால், 6 10 நல்லா இருந்தால் உத்தியோகம் வேலையில் வந்து பதவி உயர்வு, சம்பளம் கிடைக்கிறது, இடமாட்டம் கிடைக்கிறது, நல்ல இடம் கிடைக்கிறது. ஒரு இப்போ வெளியூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படின்னா கவர்மெண்ட் அதிகாரியாக இருந்தாலும் அவர் சொந்த ஊருக்கு பூர்வ புண்ணியத்துக்கு மாற்றி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துக்கு 6 கூட கெட்டு போயிட்டான்னு வச்சுக்க, பிரச்சனை சிக்கல் வம்பு வழக்கு சண்டையில் சேர்ந்துக்கிட்டு அதனால வந்து அவர் சேசன் பிரச்சனையில் அலைஞ்சிக்கிட்டு ஒரு வேலையை உருப்படியாக பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்துக்கு ஒரு ப்ரைவேட்லேயே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இப்படி பிரச்சனை சிக்கல் சேசனையே போயிட்டு இருக்காரப்பா, நீ நான் அடுத்த மாதம் இருந்து வராத, நீ சம்பளத்தை வாங்கிட்டு நின்றுக்க அப்படிங்கிற மாதிரி சிக்கல் பிரச்சனை வரும். 7ஆம் இடம்னு சொல்லக்கூடாது நண்பர் கூட்டாளி அப்படி சொல்லக்கூடாது. மனைவி மனைவி சார்ந்த உறவு, நம்ம அம்மாவுக்கு அம்மா அம்மாயி வரக்கூடிய சம்பந்தம் இருக்குது. நண்பர் கூட 7 கூடை வந்து நல்லா இருந்தான்னு வச்சுக்கோ. இப்போ நம்ம எல்லாமே சோசியர் குருமார்கள் தான், சோசியராக இருக்கிறோம். இப்போ 7ஆம் இடம் நல்லா இருந்தாலே நமக்கு மக்கள் எல்லாமே நல்லா வெறும் அதிகமான மக்கள் வருவாங்க. வர்ற மக்களுக்கு நம்ம கரெக்டான பலன் சொன்னோம்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடம்னா நண்பர் கூட்டாளி. வெளியில் வர்ற மக்கள் ஒரு அறிவு இல்லாத ஒரு மக்கள் வந்தாலும் நம்ம மேலே பாசம் பற்றா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைக்குது 7ஆம் இடம். அப்போ 7ஆம் இடம்னு சொல்லக்கூடாது பாசம் பற்றா இருக்குதுன்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ 7ஆம் இடம் 3 6 8 12 போய் சைன் பண்ணியிருந்தாலே வரவும் பூரா பிரச்சனை சிக்கலாக தான் வரும். நம்மகிட்ட வந்து காசு வாங்குவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதை கேட்க போனால் பிரச்சனை சிக்கல் அடிதண்டி சண்டை வரும். ஒரு 500 ரூபாய்க்காக பிரச்சனை சிக்கல் போலீஸ் வந்தவங்களாம் நிறையா சாதத்தில் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ 7ஆம் இடம் வலுத்திருக்கணும், நல்லா இருக்கணும், நல்ல முறையில் இருந்தால் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் இடம்னா ஆயில். நம்ம அதை ஒரு சாதகரோட 8ஆம் இடங்கிறது ஆயில் சாணம்னு சொல்லக்கூடாது. அதுக்கு 8ஆம் இடம்னா நம்ம லக்கணத்துக்கு 3ஆம் இடம் துணை ஆயில்னு சொல்லக்கூடாது. ஆயில் 8ஆம் இடத்தை ஆயில் ஸ்தானத்தையும் பார்க்கணும், துணை ஆயில் ஸ்தானத்தையும் நம்ம பார்க்கணும். ஒரு மனிதன் உயிரோட எவ்வளோ நாளைக்கு இருப்பானா இல்லையா அப்படிங்கிறத 8ஆம் இடத்தை பார்க்கணும். 8க்கு 3, அதாவது 8க்கு 8 பார்த்தீங்கன்னா நம்ம லக்கணத்துக்கு 3ஆம் இடம் வரும். 3ஆம் இடங்கிறது என்னங்க? தகுதிய வீரம் வீரின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த தகுதி வீரின்னு சொல்லும்போது ஒரு மனிதன் வந்து எப்படி ஒரு தகுதியமாக வரானோ அப்பயே தெரியும் இவனுடைய ஆயில் பலன் நல்லா இருக்குது. அப்போ 3க்கு அதாவது 8க்கு 8 3ஆம் இடம் நல்லா வலுத்திருக்கு. அப்போ எப்படி கை கால் கையெல்லாம் நல்லா ஒரு பவராக இருந்தாலே அவனுக்கு 8ஆம் இடம் வலுத்திருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். 9ஆம் இடம் சொல்லக்கூடாது, தகப்பன் தகப்பன் சார்ந்த உறவு அப்படின்னு சொல்லக்கூடாது. 9 இப்போ 1 5 9 அப்படின்னு சொல்லலாம். 1 5 9 சொன்னாலே நமக்கு நம்ம லக்கணத்துக்கு 5ஆம் இடம் நம்ம குழந்தைகள், அது தாத்தாவாக வர்றாரு. அதே அந்த இடத்துக்கு 9 5ஆம் இடம் நம்ம தகப்பனாக வர்றாரு, தகப்பனுக்கு 5ஆம் இடம் நம்மளாக வர்றோம். அப்போ 1 5 9 நல்லா இருக்கணும். அப்போ 1 5 9 நல்லா இருந்தால் வச்சுக்க பூர்வத்திலே இருக்கலாம் ஐயா. தாத்தா சொத்து தாத்தா சொத்தை அனுபவிக்கலாம், அப்பா சம்பாரிச்ச சொத்தை அனுபவிக்கலாம். ஆனால் அதே நேரத்துக்கு 9ஆம் இடம் கெட்டிருந்தாலும் எப்படிங்க அப்பா சம்பாரிச்ச சொத்தை அனுபவிக்க முடியாது. அப்பா அதை விற்று தின்னுட்டு சாப்பிட்டு போயிடுவார். அவர் சொன்னார்ல, ஐயா எங்கள் அப்பா யாருமே என்னை கவனிக்கல அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி நன்மை வரும். சரி, தாத்தா நமக்கு லக்கணத்துக்கு 5ஆம் இடங்கிறது தாத்தா, அவர் வலுவாக இருக்காரா எப்படின்னா கண்டிப்பாக அவர் வாங்கி வந்த சொத்து அந்த அப்பா விற்று செலவழிக்க முடியாது, அது கொஞ்சமாவது காத்துட்டு இருக்கும். அது வந்து பேரனுக்கு கண்டிப்பாக சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடம்னு சொல்லக்கூடாது, தொழில் சம்மந்தக்கூடாது. 10ஆம் இடம் 10 6லாம் நல்லா வளர்த்துருந்தா அது தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த 10 குடையினை பார்க்கணும். 10 குடை வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் எவ்வளோ ஒரு இப்போ 10 குடையும் நல்லா இருக்கணும். அதே நேரத்துக்கு இன்றைக்கி தொழில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் தொழில் பண்ணுறதுக்கு 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 10 குடையை வந்து திசை புத்தியோ நல்ல, அதாவதுங்க 10ஆம் இடம்னா 2 4 6 அப்படி அந்த மாதிரி ஒரு திசையில் ஓடினாலே அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. 1 5 9 வேலை செஞ்சால் திசை புத்தி ஓடினாலே போடுற காசை இழந்துட்டு வீட்டுக்கு வருவார், சந்தோஷம் உல்லாசமாக இருப்பார். ஆனால் தொழில் பண்ண முடியாது சொந்தமாக அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. 10ஆம் இடம் 10 கூடை நல்லா இருக்கணும். தொழில் பண்ணுறதுக்கு 10 கூடை நல்லா இருந்தால் தான் ஜெயிச்சு வெளியே வர முடியும். ஆனால் 10 கூடை 3 6 8 12 போய் சேர்ந்தாலே அவள் 10ஆம் இடத்தை எவ்வளோ காசு போட்டாலும் சரி காசை தொலைச்சிட்டு வீட்டுக்கு வருவார் அப்படின்றது. 11ஆம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கர். ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடம் வளர்த்துருந்தா 3 பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பார், வளர்த்துருக்கணும், அதான் நல்லா இருக்கணும் அப்படின்னு 11 கூடயும் நல்லா இருக்கணும். 11 கூடையும் நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல வச்சுக்க, 11ஆம் இடம் பேங்க் பேலன்ஸ் ஏறும், 2ஆம் இடம் வருமானம் வரும், நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் கேட்பேன், இப்போ 11ஆம் இடம் வளர்த்துருக்குதுங்க, இப்போ 3 அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்க, ஒரு அக்கௌண்ட்டில் நகையெல்லாம் வச்சுக்கிறீங்க, மீதி பணம் இருக்குங்க அப்படிம்பா. ஆமாங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்துக்கு 11ஆம் இடம் கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, 11ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா 3 பேங்கில் அக்கௌண்ட்டு பாஸ்புக்கு எல்லாமே ஏடிஎம் கார்டு வரைக்கும் இருக்கும், ஆனால் துட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி. 12ங்கிறது அயன சயன போகம். 12 கூடிய அயன சயனம்னா வெளியூர் வாழ்க்கை, வெளியூரில் போகிறது, வெளியூரில் சம்பாதிக்கலாமா பொழைக்கவானா அப்படிங்கிற இடம் 12ஆம் இடம். அயன சயன போகம், படுக்கம், சந்தோஷம், உல்லாசமாக இருக்கக்கூடியது 12ஆம் பாகம் சொல்லக்கூடாது. 12ஆம் பாகம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, 12ஆம் பாகம் நல்லா இருந்தால் நிம்மதியாக தூங்குவார். ஆனால் காசு பணம் சம்பாதிக்கலாம் சரி, சாப்பாடு ஏதோ ஒரு வகையில் கிடச்சிரும். 8 மணிக்கு படுத்தாருன்னா 7 மணிக்கு தான் எந்திரிப்பார், அந்த மாதிரி தூக்கத்தில் இருக்கும். அதே நேரத்துக்கு அந்த 12ஆம் இடம் வளர்த்துருந்தாலும் வெளியூர் வெளியில் போகிறதுக்கும், வெளியில் போய் வெளிநாடு கடல் கடந்து போய் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் வந்து லக்கணத்துக்கு 12 இடம் 12ஆம் இடம் சொல்லக்கூடாது. சரி, இப்போ நீச்ச கிரகம் அப்படின்னா என்ன? நீச்ச கிரகம்னா தனுசு லக்கணாதிபதி குரு 2ஆம் இடத்துல நீச்சம், 8ஆம் இடத்துல உச்சம். மகர லக்கணாதிபதி சனி 4ஆம் இடத்துல நீச்சம், அதே நேரத்துக்கு 10ஆம் இடத்துல உச்சம். கும்ப லக்கண சனி, கும்ப லக்கண அதிபதி சனி 3ஆம் இடத்துல நீச்சம், 9ஆம் இடத்துல உச்சம். குரு மீன லக்கண அதிபதி சொல்லக்கூடாது, 11ஆம் இடத்துல நீச்சம். மீன லக்கணத்துக்கு குரு 11ஆம் இடத்துல நீச்சம், 5ஆம் இடத்துல கடகத்தில் உச்சம். மேச லக்கண அதிபதி செவ்வாயா இருக்கார், அந்த மேச லக்கண அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல உச்சம், அதே நேரத்துக்கு 4ஆம் இடத்துல நீச்சம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் சொல்லக்கூடாது, சுக்கிர பகவான் ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல உச்சம், அதே நேரத்துக்கு அதே 5ஆம் இடத்துல வந்து அவர் நீச்சம் ஆயிறாரு. உண்மைதானுங்க, 5ஆம் இடத்துல நீச்சம். புதன் பகவான் சொல்லக்கூடாது, புதன் மிதுன லக்கணம் லக்கணாதிபதி ஆட்சி, ஆனால் அதே நேரத்துக்கு வந்து இப்போ கன்னி லக்கணம், கன்னி லக்கணாதிபதி லக்னாதிபதி ஆட்சி. மிதுன லக்கண அதிபதி புதன் 10ஆம் இடத்துல நீச்சம், 4ஆம் இடத்துல வந்து ஆட்சி உச்சம் அப்படி சொல்லலாம். கதை கடகம், அதாவது கடகம் சந்திர பகவான் சொல்லக்கூடியது. சந்திர பகவான் கடக லக்கணத்துக்கு லக்கணாதிபதி 11ஆம் இடத்துல உச்சம். ஆனால் அதே நேரத்துக்கு 5ஆம் இடத்துல விருச்சிகத்தில் வந்து சந்திர பகவான் நீச்சமாவார். அப்போ சூரிய பகவான் சொல்லக்கூடியது. சூரிய பகவான் அப்படின்னாலே லக்னாதி 9ஆம் இடத்துல உச்சம், அவரே 3ஆம் இடத்துல நீச்சம். இப்போ ஒவ்வொரு இந்த 9 கிரகத்துக்கும் நீச்ச உச்சத்துக்கு ஆயிரக்கணக்கான பலன் இருக்குங்க. அதை சொல்ல நேரம் முடியாது, நிறைய பேர் பேசணும். சும்மா நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து சிம்மம். சிம்மம் வந்து அதே 3ஆம் இடத்துல நீச்சம், 9ஆம் இடத்துல உச்சம். அதே நேரத்துக்கு புதன் யாருங்க? புதன் அந்த கன்னி லக்கணத்துக்கு புதன் 7ஆம் இடத்துல நீச்சம், 10ஆம் இடத்துல ஆட்சி. துலாம் அது அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எப்படிங்க? 8ஆம் லக்கணத்தில் சுக்கிர பகவான் அந்த சுக்கிர பகவான் துலாமில் வந்து ஆட்சி, 8ஆம் இடத்துலையும் ஆட்சி. ஆனால் சுக்கிர பகவான் துலாம் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல நீச்சம், அதே நேரத்துக்கு 6ஆம் இடத்துல உச்சம். அப்படி கரெக்டு தானங்க ஐயா? கரெக்டு தாங்களா எப்படிங்க? இப்போ அதாவது இந்த காரகத்துவம்லாம் சொன்னால் நிறையா இருக்குது, அது மணிக்கணக்கில் ஆகும். இதை என்னை பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி பாலகிருஷ்ணன் சார்களுக்கு வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள். சார் நம்பர் சொல்லட்டுங்களேயா? பி மணிவேல், கரூர். அதாவதுங்க 98 43 44 89 71 71 என்னுடைய ஃபோன் நம்பர். என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வாழ்க வளமுடன்.